வயிற்றுல ஓடுது டாக்டர்.
என்னடா ஓடுது? நீ ஏன்டா ஓடுற?
டாக்டர் தாங்க முடியல டாக்டர், வலிக்குது டாக்டர். இங்கே வலிக்குது டாக்டர். இங்கே ஓடுது டாக்டர்.
டேய், டேய், டேய். எங்கடா ஓடுது?
டாக்டர் ஏதாவது பண்ணுங்க டாக்டர்.
ஆஹா, இவனுக்கு என்ன பண்றது? இங்க வா. ஐயோ, உன் வயித்துல எலி இருக்குடா.
என்னது எலியா?
ஆமா.
டாக்டர் ஏதாவது
என்ன பண்ணலாம்? சரி, இவனுக்கு urine test, blood test, lung test எல்லாத்தையும் எழுதி இவனை போட்டு தள்ளிடலாம் இன்னைக்கு. இவனுக்கு என்ன கொடுக்கறது? ஐயோ,
எப்பா தப்பான மாத்திரை குத்துறாத.
இந்தாடா இதை சாப்பிட்றா.
டாக்டர் இது எப்படி சாப்பிடணும்?
வாயில தான்டா.
டாக்டர் சொல்லுங்க டாக்டர்.
டேய், காலையில ஒன்று சாப்பிடு, மத்தியானம் ஒன்று சாப்பிடு, நைட்டு உயிரோட இருந்து ஒன்று சாப்பிடு, இப்போ தயவு செஞ்சு ஒன்று சாப்பிடு.
யாரு டைரக்டர் யாரு?
டாக்டர் எலி விடுது டாக்டர்.
எலி மருந்து குடிச்சா எலி ஓடாம ஏழுமலையா ஓடும்.
என்னது டாக்டர்? டாக்டர் இது எவ்வளோ டாக்டர்?
10 லட்ச ரூபா கட்டிட்டு போ.
டாக்டர் 10 லட்சமா?
நர்ஸ், ஜிபேல வாங்காதீங்க, செக்கா வாங்கிக்கோங்க.
நெசமா வாங்கிக்குமா?
டாக்டர் இதுக்கு நான் வீட்டுக்கு போய் 10 ரூபாய்க்கு எலி மருந்து வாங்கி குடிச்சிருப்பேன்.
எலி மருந்து குடிக்க வேண்டியதுதானே, ஏன்டா ஏன்டா வந்த?
உள்ள அர்த்தம் இது.
ஹலோ சொல்லுங்க. டாக்டரோட அம்மா இறந்துட்டாங்களா? டாக்டர் உங்க அம்மா இறந்துட்டாங்களா?
ஐயோ, எங்க அம்மா ஏதோ லெட்டர் எழுதியிருந்தாங்களே, எங்க?
என் மகனே, நான் உன் ஆண்டவராகிய இயேசு பேசுகிறேன். உன் தாயின் கடிதம் வாசித்ததும் உன் உள்ளம் உடைந்து போயிற்றோ? ஆம், நீ சிறு பிள்ளையாய் இருக்கும்போது திடீரென ஏற்பட்ட தீ விபத்தினால் உன் இரு கண்களும் பழுதடைந்து நீ பார்வையற்றவனாய் மாறிப்போனாய். மருத்துவர்கள் உன்னை முழுமையாய் பரிசோதித்த பிறகு உன் தாயின் கண்கள் உனக்கு சரியாக இருக்கும் என்று சொன்னபோது ஒரு நொடி கூட யோசிக்காமல் தனது இரு கண்களையும் உன் தாய் உனக்கு தானமாக கொடுத்து விட்டாள். நீ இவ்வளவு காலம் இவ்வுலகை பார்த்து மகிழ்ந்து வாழ்ந்து வருவது உன் தாயின் கண்களால் தான். ஆனால் நீயோ அவளை குருடி என்று அவமானப்படுத்தி உன்னிடம் சேர்த்து கொள்ளாமல் இறுதி வரை தள்ளி வைத்து விட்டாய். இப்போதும் என் மகனே, உன் தாய் என் சமூகத்தில் மகிழ்வுடன் இளைப்பாறிக் கொண்டிருக்கிறாள். ஆனால் நீ என்ன செய்யப் போகிறாய்?
நான் இதுக்கப்புறம் ஏசப்பாக்காக மருத்துவ சேவை செய்யலான்ட்டு இருக்கேன். நர்ஸ் வாங்க போகலாம், மருத்துவ சேவை செய்ய போகிறோம்.